வணக்கம், Dindigul real estate. வாங்க இடத்த பார்ப்போம். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிக்கு பக்கத்தில் என்ஹெச்சிலிருந்து 2 கிலோமீட்டர் உள்ள கிராமத்து பஸ் செல்லக்கூடிய சாலை மேலே அமைஞ்சிருக்கு. அருமையான உள்ள நல்ல சர்ஃபேஸ் இருக்கக்கூடிய நல்ல நிலம், செம்மண் பூமி. மொத்தம் 20 ஏக்கர். 20 ஏக்கரில் ஒரு 30-40 தென்னை மரம் இருக்குது. மீதி வந்து ஒரு 2 ஏக்கருக்கு வந்து நெல்லி இருக்குது. மற்றதெல்லாம் எம்டி லேண்டாக தான் இருக்குது. நல்ல ஒரு சுற்றுச்சூழல்லாம் பார்க்கும்போது அருகிலெல்லாம் தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. இந்த நிலத்தை சுற்றி வந்து 2 பக்கம் வந்து ஓடை பகுதிகள் இருக்குது. அதே மாதிரி கம்மா இருக்குது. காரணம் என்னென்னா நமக்கு வந்து நீர்நிலைகள் வந்து கிடைக்கக்கூடிய பகுதியாக இது வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து பைபாஸ்லேருந்து பக்கத்தில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் வந்து 20 ஏக்கர் 10 ஏக்கர் வாங்குறவங்களுக்கு சூட்டபிள் ஆகும். இதில் ஒரு கிணறு, eb service, 2 bore இருக்குது. கிணறு வந்து மிகப்பெரிய கிணறு. அருமையான இந்த பகுதி. இது வந்து நல்ல மக்கள் இருக்கிறாங்க. நமக்கு விவசாயம் செய்கிறதுக்கு ரொம்ப சூட்டபுளான இடம். ஒரு ஏக்கரோட விலை வந்து 15 லட்சம் சொல்லி ஃபைனலாக 13 லட்சம் சொல்கிறாங்க. 13 லட்சத்தில் இடம் வேணும்னா நம்ம அதை வந்து பார்க்கலாம். இந்த இடம் வந்து என்ஹெச் பக்கத்துலேயே இருக்குது. திருப்பி சொல்கிறேன், நல்ல நிலம். மொத்த இடங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூட்டபிள் ஆகும். இந்த இடம் வந்து ரோட் ஃபேஸ்லேருந்தே நமக்கு ஆரம்பிக்குது. காரணம் என்னென்னா தனியாக ஒரு 60 சென்ட் வாங்கி கொண்டு போகிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் எங்களை அழைங்க. சப்போஸ் லைன் கிடைக்காட்டி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. இந்த இடம் வந்து batlagundu Sempatty நிலக்கோட்டை 3க்கு சென்டரில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடத்த வந்து நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு நிலம் நமக்கு பிடிச்ச நிலமாக வரலாம். நன்றி.